இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவருடைய சத்தத்தை ஒரு மனிதன் அல்லது ஒரு மனுஷி கேட்க வேண்டும் என்றால் ஆண்டவருக்கேற்ற பரிசுத்தம் காணப்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவு சரியாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களோடு கூட பேசுகிற ஒரு அனுபவத்தை அனுதினமும் கிறிஸ்தவ ஜீவியத்திலே நாம் காண முடியும். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் இருங்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய சத்தத்தை நான் கேட்க வேண்டும் என்றால் கர்த்தரோடு கூட காத்திருக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுப்பதை நாம் அறிந்திருக்க முடியும். நாம் வேதத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். நோவா தேவனோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தார். Enoch walks with God. Enoch தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். ஒருவேளை கர்த்தரோடு கூட இருக்கும்படியான அந்த அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, கர்த்தர் நம்மிலே செயலாற்றும்படியாய் நாம் காத்திருக்கின்ற பொழுது அவருடைய சத்தத்தை கேட்கிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மோசே சீனாய் மலையிலே 40 நாட்கள் புசியாமலும் குடியாமலும் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் அவரோடு கூட பேசினார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க வேண்டுமே என்றால் பரிசுத்தத்தோடு காத்திருக்க வேண்டும். அவரோடு கூட இசைந்து நாம் காணப்பட வேண்டும். அதை மாத்திரமல்ல, சில வேளைகளில் உபவாசத்தோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் ஆசீர்வதிக்கிறார். உனக்கு பரிபூரணமான நன்மை உண்டாகும். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். சுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு செவி கொடுக்கிறோமா? அப்படி நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் பூமியிலே சகல ஜனங்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமென், ஆமென்.